ஸ்ரீ கணேசாய நமக ஸ்ரீ கணேசனை வணங்குகிறேன் எல்லா பற்றுக்கும் ஆதாரமானவனே மயுரேஸ்வரா எல்லா பற்றுக்கும் சாட்சியாக விளங்குபவனே கௌரி மகனே ஓ என்னே எட்டாதவனே பெருத்த வயதிலே ஸ்ரீபதி என்னை காப்பாற்று நீ எல்லா குணங்களுக்கும் முதல்வனும் தலைவனும் ஆவாய் எனவே உண்மை கணேசன் எல்லா சாஸ்திரங்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டவன் நீ ஓ சாரதா வாக்கின் தெய்வமே நீ ஒளிவழிவாக பிறக்கும் பதங்களின் தலைவி உன்னுடைய இருப்பினால் தான் வருத்தின் எல்லா நிகழ்ச்சிகளும் நடக்கின்றன நீ எழுத்தாளர்களின் தேவதை எப்போதும் நன்கனாக விளங்குகிறாய் உனது எல்லையை எல்லாவற்றிலும் பிரியமானவனே உணவுகளோடு கூடிய உருவம் எடுத்தவனே பண்டதி ராயா கருமை எல்லையற்ற கதனை உடையவனே ஓ நீ எல்லாவற்றின் சூப்பரகாரி

இப்போதும் இருந்து வருகின்றனர் அதன் மூலம் கூறுவது பொருந்தாது இருமை என்பதை எங்கே இருப்பதற்கு இடமில்லையோ அதே உண்மையில் சைத்தன்யம் எனப்படுவது மேலும் உண்மையில் சைத்தன்யம் பிரபஞ்சம் முழுவதையும் வியாபித்துள்ளது பின் நான் நீ என்ற பாவனை எவ்வாறு பொருந்தும் வேகத்தில் இருந்து பிறக்கும் நீர் ஒரே தன்மையானது பூமியின் மீது நெருங்கிய பிறகு அதற்கு பற்பல வேறுபாடுகள் ஏற்படுகின்றன கோதாவரி நதிப்படுகையில் விழுந்த நீர் கோதாவரி என்று அழைக்கப்படுகிறது கிணற்றில் விழுந்த நீருக்கு அத்தகைய மேன்மை இல்லை மகான்களின் உருவமாகிய கோதாவரையில் உள்ள நீர் நாங்கள் நாங்கள் உலக கிணறு போன்றவர்கள் நம்மிடையே உள்ள வேறுபாடு இவை எங்களுடைய வாழ்வில் உண்மையான திரைக்கோளை அடைய நாங்கள் உங்களிடம் வர வேண்டும் எப்போதும் கரம் ஊற்றி உங்களை சன்னடைய வேண்டும் ஏனெனில் நீங்கள் புனிதத்தில் குறைவிடும் கோதாவரி நதிக்கு பாத்திரத்தினால் புனிதம் ஏற்பட்டது வெறும் நீரை மட்டுமே நோக்குவோனாக அது எங்கும் ஒரே விதமானது கோதாவரி நதிப்படுதை புனிதம் வாழ்ந்தது என்பது தீர்மானிக்கப்பட்ட உண்மை அதனை தீர்மானிப்பதற்கு பூமியின் நல்ல தன்மை தீய தன்மை ஆகியவை உதவி செய்கின்றன என்பதை நோக்குவோம் மேகத்திலிருந்து வந்த நீர் மேகத்திலிருந்து நம்ம நீரின் புனிதத்தை எந்த மாற்றவில்லையோ அந்த வாகத்தை அழைக்கிறார்கள் மற்ற இடங்களில் தோற்றத்தின் போது இனிமையான இந்த நீர் அசுக்கமாகவும் கசப்பாகவும் உட்பாகவும் ஆயிற்று அவ்வாறே ஓ குருவரா எந்த சரீரத்தை ஆறு வயதிகளில் மாசு ஏற்படவில்லையோ அந்த புனிதமான சரீரத்திற்கு மகான் என்ற பெயர் கொடுத்தோம் எனவே மேன்மையும் புனிதமும் பொருந்திய மகான்களை அந்த கோதாவரி என்றே கூறுகிறேன் எல்லா ஜீவர்களிலும் உங்களது தகுதி மிகச் சிறந்ததாக உள்ளது பிரபஞ்சத்தின் ஆரம்ப காலத்திலிருந்தே கோதாவரி ஏற்பட்டு உள்ளது நீரும் முழுமையாக நிரம்பியுள்ளது இன்று வரை அதற்கு குறைவு ஏற்படவில்லை ராவணனுடைய வயதை கோதாவரியின் கரைக்கு வந்த போது இருந்த அதே நீர் இன்று வரை எவ்வாறு இருக்கும் என்று பாருங்கள் படுகை மட்டும் அதே நீர் கடலை அடைந்தது நீர் படுகையின் புனிதத்தன்மை மட்டும்

பிரகலாதன் பலிராஜா தோன்றினர் இவ்வாறு இன்று வரை ஒவ்வொரு நூற்றாண்டிலுமே ஒன்றாக வெள்ளம் ஏற்பட்டு வந்துள்ளது நான் அதனை வர்ணிப்பதற்கு உள்ளேன் ஓ சாயினாதா இந்த நிகழும் நூற்றாண்டில் மகான்கள் தோற்றமாகிய கோதாவரியில் நிச்சயமாக ஒரு வெள்ளம் வந்துள்ளது எனவே ஒன்பது திவ்ய சரணாகி வந்தனை செய்கிறேன் மகாராஜா இவரது துர்க்குணங்களை தொற்றும் கூட பொருட்படுத்த வேண்டாம் நான் ஏழை எளியவன் அஞ்ஞானி ஆவிகளுக்குள்ளே கலை சிறந்தவன் எனது எல்லா திருப்பணங்களும் பொருந்தியவன் ஆனால் என்னை நிராகரிக்க வேண்டாம் பரிசுகள் இருமையுடைய முறைகளை பொருட்படுத்துவதில்லை கோதாவிடத்தை தன்னை அடைந்த கிராமத்து சிறு மூலைகளை திருப்பி அனுப்புவதில்லை உங்களுடைய அருள் நோக்கை செலுத்தி என்னிடம் உள்ள எல்லா தீயுணங்களையும் விரைவாக அழைத்து விடுதல் அடியே உடைய வேண்டுதல் இல்லை நான் இறந்து எனது அவமானம் உவனே என்பதை பாருங்கள் குழந்தை எப்போதும் அவர்கள் செய்கின்றது நானும் தாய் சிலம் கொள்வதில்லை இதை நினைவு கொண்டு எனக்கு உங்கள் அக்ராத்தை அளிக்கிறார்கள் ஓ சத்குரு சாயினாதார் நீ நீயே சொர்க்கத்திற்கு கற்போசத்தை கடற்காமணி செல்வதே ஓ புண்ணியங்களின் இருப்பிடமே சுத்திகரிப்போரில் சிறந்தவரே ஓ சாந்தமூர்த்தி ஆனந்தத்தின் உரைவிடமே பிரம்மஸ்வரூபா பரிபூரணனே வேறுபாடாத்தவனே ஞானக்கடலே ஓ ஞானத்தின் ஒருவனே மனிதர்களில் சிறந்தவரே ஒருமைற்றில் பக்தர்களின்னவேன் என்பால் மகிழ்ந்திருந்து ஒரு சத்குரு சத்குருந்தும் நீயே மகாத்மா முகமது இயேசுநாதர் ஆகியோரும் நீயே நீயே கோலாதாவும் உண்மையை ராமதாசரும் நீயே சாய்நாதா நீயே சுகாரம் மகாராஜா நீயே உமது இந்த அவதாரம் உண்மை அறியமுடியா ஜாதியை பற்றி எவரும் அழித்து கொள்ளும்படி தாங்க விடவில்லை சில உங்களை முஸ்லீம் என்கின்றனர் என்கின்றனர் செய்கிறீர்கள் பலவிதமாக பேசினர் சிலர் ஐந்து கொடுத்த அறிய ஆபணம் என்றனர் சிலர் பெயர் என்றனர் யசோதை மெர்மையான குழந்தை என்றார் என்றார் அன்பு வடிவானவன் என்றார் அர்ஜுனன் அடை என்றார் அவ்வாறே சிறுவரா தங்களை பற்றி பத்தொன்பது மனுக்கு நிச்சயப்படுத்தி தக்கப்படி அவர் அவர்கள் அழைக்கிறார்கள் மசூதி உங்களது இருப்பிடம் உமது காதுகள் தீர்க்கப்படவில்லை உங்களது பாதியா சிறுவையும் பார்த்துவிட்டு உங்களை முஸ்லீம் என்று கூறுவது பொருத்தமாகவே உள்ளது அவ்வாறே கருமையான அக்னி வழிபாட்டை பார்த்து நீங்கள் இதுதான் என்று நிச்சயம் எங்கள் மனதில் ஏற்பட்டது ஆனால் வெளி விவகாரங்களில் உள்ள இத்தனை வேறுபாடுகளை தக்கவாதிகளை விரும்புவார்கள் உண்மையான ஞானத்தில் ஆர்வம் உள்ள பக்தர்கள் அவற்றுக்கு முக்கியத்துவம் நீங்கள் பிரம்மத்தின் நிலையில் எழுதுகிறீர்கள் உங்களுக்கு சாதியம் இல்லை கோபுரமும் இல்லை இது எல்லோருக்கும் குருமூர்த்தியாயும் ஆதிகாரமாகவும் உள்ளே முஸ்லிம் இந்துக்களிடையே பழமை ஏற்பட்டதால் அவர்களை ஒற்றுமைப்படுத்துவதற்காக மசீது அக்னி இருந்தையும் என்று பக்தர்களுக்கு உங்கள் வீரையை காட்டுவீர்கள் அந்த ஜாதி மருந்து அப்பாற்பட்டவர் நீங்கள் நீங்கள் உண்மையில் தத்துவசி

சாதுக்களின் எனது என்ற வேறுபாடுகளுக்கு இத்தகைய சம்பவம் ஒன்றுபடி மகான்களின் கருத்தால் நிகழவில்லை அரசன் கோபிச்சந்திரன் சாரந்தராயின் சாணக்கோவிலில் குறைந்தான் ஆனால் அந்த மகான் மனம் விருந்திக்கவில்லை மாறாக அந்த அரசாய் சம்சார சூழலில் இருந்து விடுவித்து அமராகச் செய்துவிட்டார் இத்தகைய மகான்களின் மேன்மையை எவ்வாறு பார்க்க மகான்கள் சூரியனை அவர்களின் கருணை ஒளிமயமானது மகான்கள் அவர்களுடைய ஒளி போற்று போட்டவர்கள் அவர்களது அருள் அதன் நறுமணம் போட்டது மகான்கள் பிரசன்னையை கருப்பு போன்றவர்கள் அவர்களது அருள் அதன் மின்சுவை போட்டது மகான்கள் வந்தவரிடமும் தீயவரிடமும் ஒரே விதமாக நடந்து கொள்கிறார்கள் மாறாக பாரிகளிடமே இல்லையற்ற அன்பு உள்ளவர்களால் உள்ளார்கள் கோதாவரி நதியில் நீரில் அடிப்படைந்த துணிகளை துவைப்பதற்காக வருகின்றன சுத்தமானவை கோதாவரி வெகு தொழில்கள் பெட்டியிலேயே தங்குகின்றன பெட்டியில் வைக்கப்பட்டிருந்த அந்த துணியும் ஒரு முறை கோதாவரியின் படுகையில் நன்றாக துவைப்பதற்காக வந்தது இந்த ஓமையில் பெட்டிதான் வைகின்ற நீங்களே கோதாவரி நம்பிக்கையே பெருமை நீங்கள் ஆறு வித நிகாரங்களே அவைகளை பற்றியுள்ள அழிக்கும் உங்களது பாதான விதங்களை தசிப்பதே கோதாவரி ஸ்தானமாகும்

ஆத்மா <laughs>

ஞானிகள் அவ்விளையாட்டையும் இருக்கிறார்கள் இவ்வாறே நான் சூராசாரியை உம்மை அடைந்துள்ளேன் ஓ குருராயா எனவே இதை பற்றி உன் உள்ளத்தில் எதிர்பாரும் குருராயா இடத்திலும் மரத்திலும் எந்தெந்த பொருட்களை சுகம் என்று என் மனம் சந்தேக கருதுகின்றதோ அவற்றை எல்லாம் நிறைவேற்ற வேண்டும் உமது கருணையினால் இவ்வாறு செய்துவிடும் என்று மனதை அழைக்கிறது சமுத்திரத்தை இனிமையாக செய்துவிட்டால் பிறகு உப்புத்தன்மையை பற்றி வழிவில்லை நிறைவேற்று என்னிடம் என்னென்ன குறைகள் எனவும் அவை அடுத்த உண்மையை சித்தருக்கெல்லாம் அரசனாது இப்போது அதிகமாக சொல்வது எதற்காக நீரே காரணம் தாயர்களை விழுப்புக இயல்பாகவே பயன்பட்டு இருக்கிறது ஓ மகாராஜா இந்த ಮೂಲ ಸರಿಯೊಳ್ಳಿಯ ಬಿಟಾ ಒಮ್ಮುರೆ ವ್ಯಾಡಕಳ ವೇದಂ ಮರದಿ ಸದ್ಗುರು ಮೂರ್ತಿಯ ರೀತಿ ಪರಿಪೋ ಅದು ಉಪಡೆ ಯಲಗಳು ಏಕದಶಿ ದೊರು ತಂದೆರೆರೆ ಪಾಪದಕಾಲ ಯತಿ

దాసగురువగర్ల అందాము అందలకు పణ్య శ్రీ సాయి నివాస్ పరమ సంసార సగర్తి కడతూ ఉంటూ ఒక అడుగా తిరువేదాసుగరులు పక్క నుండి దాతు శ్రీ విద్యాన సత్గురు శ్రీ సాయి నాథ పరమ రాజకి జై శ్రీ సమర్థ సత్గురు సాయి నాథ పరమ రాజకి జై శిరళపతి సాయి బాబాకి